கோடியக்கரை வன உயிரின சரணாலயத்தில் இருந்து வசிப்பிட பகுதிக்குள் புகுந்த பெண் புள்ளிமானை நாய் துரத்தி கடித்து கொன்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள கோடியக்கரை வன உயிரின சரணாலயத்தில் வெளிமான், புள்ளிமான், நரி, குதிரை, முயல் என வனவிலங்குகள் உள்ளன. சரணாலயத்தை ஒட்டியுள்ள கோடியக்காடு ஆதிவாசி காலனி வசிப்பிட பகுதிக்குள் வந்த பெண் புள்ளிமானை நாய்கள் துரத்தி கடித்து காயம்பட்ட புள்ளிமானை பரிதாபமாக உயிரிழந்தது. தகவலறிந்த வனத்துறையினர் இறந்த புள்ளிமானை மீட்டு உடற்கூறு ஆய்விற்கு உட்படுத்தியுள்ளனர். மான்களை விரட்டி கடிக்கும் நாய்களை கட்டுப்படுத்த வேண்டுமென அப்பகுதி மக்கள் கோரிக்கையாக உள்ளது.